நீங்கள் கன்னிராசி, எத்தனை வருடங்களானாலும் நீங்கள் கன்னிராசி தான். அந்த விஷயத்தில் உங்களுக்கு எனக்கு மட்டும்தான் தெரியும். நீங்கள் ரொம்ப குட் பாய், ஆனால் உங்களுக்கு போய் இப்படி கன்னிராசின்னு யார் பேர் வச்சதுன்னு தெரியல. அதே மாதிரி ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, 12ஆம் இடத்திலே செவ்வாய் பகவான் வருகிறார். இந்த ஒரு மாதம் இந்த 6 கிரகங்கள் ஒன்றாக சேரும் இந்த ஒரு மாதம், அது என்ன ஒன்றாக சேருது, ஒரு பரல் மாதிரி வருது, பனி வரப்போகுது. செவ்வாய் தருகின்ற யோக பலன், வெடிமருந்து, இது ரசாயனம் போன்ற அத்தனை அனுகிரகமும் செவ்வாய் பகவான் உங்களுக்கு இல்லற வாழ்க்கையிலே சந்தோஷங்களையும் மகிழ்ச்சியையும், திருமண பந்தங்களிலே ஒரு தீர்க்கமான ஒரு நிம்மதியையும் இதெல்லாம் தரார். சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. நான் இது என் லைஃப்லேருந்து சொல்கிறேன் ஜி, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். என் பர்சனல் வாழ்க்கை அனுபவத்திலேருந்து சொல்கிறேன். உலகத்திலே சனி ஒருத்தருக்கு கொடுக்கணும்னு நினச்சிட்டாருன்னா அது இந்த உலகத்தில் யாராலையும் தடை பண்ண முடியவே முடியாது. ஏழாம் இடத்து சனி பகவான். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன பலன் கிடைக்கப் போகிறது? கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த 6 கிரக சேர்க்கை, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள்லாம் கன்னிராசி, அதற்கு என் வாழ்த்துக்கள். உலகத்திலேயே ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு ஒரு லோகோ உண்டு. அவ்வகையில் நீங்கள் கன்னிராசி, எத்தனை வருடங்களானாலும் நீங்கள் கன்னிராசி தான். அந்த விஷயத்தில் உங்களுக்கு எனக்கு மட்டும்தான் தெரியும். நீங்கள் ரொம்ப குட் பாய், ஆனால் உங்களுக்கு போய் இப்படி கன்னிராசின்னு யார் பேர் வச்சதுன்னு தெரில. எனிவே, கன்னிராசிக்காரர்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப கவர்ச்சியானவர்கள், அழகானவர்கள், எளிதில் எதையுமே வந்து உடச்சி பேசக்கூடியவர்கள், இது மாதிரி நிறைய சொல்லலாம். இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு மிக மோசமான பலன் அப்படி எடுத்தோன்னே சொல்லிடுறேன். நல்ல பலனும் எடுத்தோன்னே சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு நல்ல பலன் வந்து போகலாம். ஃபஸ்ட்டு நல்ல பலன், ஃபாரின் போக போகிறீங்க. 7ஆம் இடத்திலே சனி வந்துட்டார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. நான் இது என் லைஃப்லேருந்து சொல்கிறேன் ஜி, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். என் பர்சனல் வாழ்க்கை அனுபவத்திலேருந்து சொல்கிறேன். உலகத்திலே சனி ஒருத்தருக்கு கொடுக்கணும்னு நினச்சிட்டாருன்னா அது இந்த உலகத்தில் யாராலையும் தடை பண்ண முடியவே முடியாது. ஏழாம் இடத்து சனி பகவான் உங்களுக்கு இல்லற வாழ்க்கையிலே சந்தோஷங்களையும் மகிழ்ச்சியையும், திருமண பந்தங்களிலே ஒரு தீர்க்கமான ஒரு நிம்மதியையும் இதெல்லாம் தரார். அதே மாதிரி 7ஆம் இடத்து சனி பகவான் காதல், ஆஹா என் தீ பிடிச்ச நிலா தூங்குமா நீ இல்லா நேரம். அடடா, ஒரு மனிதனுக்கு காதல் வந்துடுச்சுன்னா சார் புத்துநோய் வரைக்கும் சரியாகுதுங்கிறான் டாக்டர். புத்துநோய் வரைக்கும் ஒரு நல்ல காதல் வாழ வைக்குங்கிறான் டாக்டர். டாக்டர் தான் சொல்கிறாங்க, கேளுங்க.
ஏழாம் இடத்தை சனி பகவான் தூய காதலி உங்களுக்கு பிரசன்ட் பண்ண போகுது. கன்னிராசிக்காரர்கள் எல்லாம் பழைய கூட லவ்வில் சண்டை என்னன்னே தெரில குருஜி, அவள் என்ன என் மேலே அவளுக்கு ஆசையே இல்லை, அன்பே இல்லை. கவலைப்படாதீங்க, உங்களுக்கு அதெல்லாம் சரியாகி ரொம்ப மகிழ்ச்சியோடு இருக்க போகிறீங்க. அதே மாதிரி ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, 12ஆம் இடத்திலே செவ்வாய் பகவான் வருகிறார். இந்த ஒரு மாதம் இந்த 6 கிரகங்கள் ஒன்றாக சேரும் இந்த ஒரு மாதம், அது என்ன ஒன்றாக சேருது? ஒரு பரல் மாதிரி வருது. எப்படி சொல்றீங்க? எல்லா கிரகமும் பேர்ந்தா ஒருத்தனுக்கு. அதனால தான் இந்த எல்லா டிவி தோறும் சேனல் தோறும் இதை பற்றி பேசுகிறாங்க. எப்படி பரல் மாதிரி வருது? இங்கே பாருங்க, உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். சத்துருக்கள் எல்லாம் ஜெயிக்க போறீங்க. 7ஆம் இடத்துல சனி, 8ஆம் இடத்துல சுக்கிரன், அதே மாதிரி 9ஆம் இடத்துல உங்களுக்கு யாரும் கிடையாது. அடுத்தது 10ஆம் இடத்துல குருவும் சூரியனும், 11ஆம் இடத்துல புதன், 12ஆம் இடத்துல செவ்வாய் கேது. இத்தனை பேர் இருக்காங்க. 12ஆம் இடத்து செவ்வாய் என்பது சும்மா கிடையாது சார். விபரீத ராஜயோகத்தை செவ்வாய் பகவான் தரப்போகிறார். அண்ணே ரொம்ப நாளாக ஆசைப்பட்டேன், ஒரு ஃப்ளாட் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன், அது இப்போ இந்த வருஷமாவது இந்த மாதம் நடக்குமா? நடந்துரும். இந்த மாதம் நீங்கள் பூமி லாபத்தை அடைந்தே தீர வேண்டும். புதிய வீடு, புதிய லேண்டு, எதையாவது ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து இந்த லேண்டு சம்பந்தப்பட்ட அனுகிரகம் உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும். செவ்வாய் பகவானுடைய அனுகிரகத்தாலே லேண்டு விஷயம் உங்களுக்கு நிச்சயம் நடக்கும். அதே மாதிரி இந்த செவ்வாய் 3 8 கூடியவன் 12ஆம் வீட்டில் இருக்கின்ற நேரம் சீருடை பணியாளர்கள், வெப்ப மரம் புளிய மரம் ஆல மரம் அரச மரம் ஊரை விட்டு போக போறேன் கேட்டுக்கோ, அந்த பாட்டு கேட்டிருக்கீங்களா இல்லையா சாமி படத்துல? அந்த மாதிரி நீங்கள் போலீஸ் ஆஃபீஸர் ஆக போறீங்க. யார் யாரெல்லாம் தப்பு பண்ணுறாங்களோ எல்லாம் ஓடி போயிரு, உங்களுக்கு ஒரு மாதம் டைம், நான் போலீஸ் ஆக போகிறேன், தப்பு பண்ணுறவங்களாம் ஓடி போயிரு. அந்த மாதிரிலாம் நீங்கள் ரொம்ப ஜாலியாக ஐஏஎஸ் முடித்தவங்க, ஐபிஎஸ் முடித்தவங்க, பிசி பரீட்சை எழுதினவங்க, தீயணைப்புத்துறை பரீட்சை எழுதினவங்க, எல்லாருக்கும் அரசு சம்பந்தப்பட்ட சீருடை பணியாளர்கள் பணி வரப்போகுது. செவ்வாய் தருகின்ற யோக பலன், வெடிமருந்து, இது ரசாயனம் போன்ற அத்தனை அனுகிரகமும் செவ்வாய் பகவான் உங்களுக்கு தரப்போகிறார். செவ்வாய்ங்கிறவர் யார் அப்படின்னா உங்களுக்கு வந்து திடீர் யோகங்களை உண்டு பண்ணுபவர் இந்த செவ்வாய். 3 8 கூடியவர் 12ஆம் வீட்டில் மறைகிறார். யாரோட? கேதுவோடு மறைகிறார். இதை விட ஒரு யோகமான நேரம்னு ஒன்று கிடையவே கிடையாது. அடுத்ததாக 11ஆம் இடத்திலே புதன் பகவான். 1 10 கூடியவர் 11ஆம் இடத்துல. வாழ்க்கையில தனியாக ஒரு தொழில் தொடங்கணுங்கிற எண்ணம் உருவாக போகிறதே இந்த மாதம்தான். அதுக்கு காரணம் ஒன்று இருக்குது, அதுதான் உங்களுக்கு பெயின்ஃபுல்லான சாப்டர், அதை நான் சொல்கிறேன்.
ஏன் உங்களுக்கு தனியாக ஒரு கம்பெனி வைக்கணும்னு ஆசை வந்தது சொல்லுங்கள்? ஏன்னா உங்களுக்கு வேலை போக போகுது. 1 10 கூடிய சூரிய புத பகவான் 11ஆம் இடத்துல இருக்கும் பொழுது புதிய தொழில் பிஸ்னஸ் பண்ணுங்கிற எண்ணம் வந்து விட்டுச்சு. ஆனால் 10ஆம் இடத்து குரு பகவான் 12க்கு அதிபதியாகப்பட்ட சூரியனோடு சேர்ந்து 10ஆம் வீட்டில் இருக்கின்ற குரு பகவான் பிஸ்னஸை கெடுப்பார். நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்களோ அந்த வேலையை விட்டு உங்களை தூக்குவார். வேலை வேற, பிஸ்னஸ் வேற, நல்லா புரிஞ்சுக்கணும். பிஸ்னஸ்னால் என்னன்னா தொழில்னு அர்த்தம். வேலைன்னா என்னன்னா ஒருத்தர்ட்ட வேலைக்கு போகிறது தான் வேலை. ஒருத்தர்ட்ட வேலைக்கு போகிறது தான் வேலை. ஸோ நீங்கள் வேலைக்கு போகிற விஷயங்களில் பிரச்சனை வரும். 10லே குரு வந்தால் பதவி பறிபோகும். எழுதி வச்சுக்கோங்க கன்னிராசிக்காரர்களை. இந்த 6 கிரக சேர்க்கை உங்களுக்கு நல்லதும் பண்ண போகுது, கெட்டதும் பண்ண போகுது. நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், நல்லது பண்ண போகிறதுனா என்னென்னா ஃபாரினுக்கு தூக்கிட்டு போய் அங்கே வேலை கொடுத்து அழகு பார்க்கும். நீங்கள் வேலை பணியிடை இடைமாற்றம் நடக்கும். இங்கேயே வந்து வேலை பார்க்கலாமா, இல்லை துப்பாக்கி போய் பொழைச்சிக்கலாமா, ஏன்னா எங்கே போனாலும் ஒரு ஏழரை நம்மக்கிட்டே வந்து உங்களுக்கு இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி 10ஆம் இடத்துல இருக்கின்ற சூரிய பகவான் வேற 12 கூடையவன். அரசியலில் பிரதானமான இடங்களெல்லாம் கொடுப்பார். அரசியலில் ரொம்ப பிரகாசிக்கும்படியான ஒரு அமைப்புகள் எல்லாம் தருவார். ரொம்ப பெரிய அளவு புரியுங்க. 11ஆம் இடத்து புத பகவான் விவசாயிகளுக்கு தொழிலில், அதாவது வந்து பேச்சு, மீடியா, கால்குலேஷன், அக்கௌண்ட்ஸு போன்றவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான ஒரு பலனை தருகிறார். சிஏ படிச்சிருக்கேன் சார், ஆடிட்டராக இருக்கேன், இத்தனை இத்தனை செல்வந்தர்களுக்கு நான் ஆடிட்டராக இருக்கேன், இவருடைய கணக்கு போக்குவரத்து நான் தான் பார்த்துக்கிறேன். உங்களை மிக அற்புதமான நேரம் இது. இந்த ஆடிட்டிங் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் உங்களை டார்கெட் அச்சீவ் பண்ணுவீங்க. குறிப்பிட்ட நாளில் அந்த ஃபைலை பண்ணி குறிப்பிட்ட நாளில் டேக்ஸை கட்டி இதெல்லாம் பண்ணுவீங்க. நன்மதிப்பை பெறுவீர்கள். புதன் அப்படின்னாலே ஸ்டேஷ்னரி கடை, யாராவது ஜெராக்ஸ் கடை வச்சுருக்கீங்க, புக்ஸ் கடை வச்சுருக்கீங்க சார். நான் வந்து எப்பயுமே நான் சொல்லுவேன், நான் எளிய மக்களின் உணர்வுகளோடு பிரயாணிப்பவன். ஒவ்வொரு நாளும் என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். சாதாரணமாக ஸ்டேஷ்னரி கடை வச்சுருக்கேன் சார், ஸ்கூலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஜெராக்ஸ் கடை வச்சுருக்கேன் சார். உங்களுக்கு தான் ரொம்ப நல்ல நேரம், மிக அற்புதமான நேரம். ஆகையினால கன்னிராசிக்காரர்கள் ரெடியாக இருங்க. ஒரு புரட்சி வரப்போகுது. கம்பெனியில் உங்களை கூப்பிட்டு வச்சு பேசுவாங்க, நீ என்னடா என்ன வேலை எனக்கு விட்டு அனுப்புறது, நானே ஒன்றை வேலையை விட்டு அனுப்புறேன்டான்ட்டு வேலையை விட்டு போக போகிறீங்க. அது ஒன்று மட்டும் ஜாக்கிரதையாக வேறு வேலை தேடிக்கிட்டு வேலை விடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. என்ன பண்ணாலும் வேலை போயிடும், அதில் சட்டப்படி மாற்றுக்கிறதே கிடையாது. வேறு வேலை தேடிக்கிட்டு இந்த வேலையை விடுறது உங்களுக்கு நல்லது. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் இப்பொழுது ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது. மலேசியாவில் இருப்பவர்கள் எல்லாம் வார வாரம் என்னை தொடர்பு கொள்ளலாம். வார வாரம் மலேசியா வருகிறேன், டைரக்ட் கன்சல்டேஷனும் எடுத்துக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.